ஜின் எப்படி இருக்கோ, அது எந்த மாதிரியான பீப்புளை வந்து அட்டாக் பண்ணும், அது மட்டும் இல்லாம என்ன மாதிரி ஜின்னை ஓட்டுவாங்க அப்படின்ற நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம நேரிலையில பார்க்க போறோம்.
நான் யாருன்னு நீயே சொல்லு.
காசியா, காட்டேரியா, பத்த காட்டேரியா, பிடாரியா, சுத்தி சைத்தானா,
இல்ல.
ஜின்னா?
இறுதியாக ஜின் பாபா அவர்கள் ஒரு வழியாக அந்த பானைக்குள் ஜின்னை சாவு கட்ட ஜின்னு சாவு என்று முழக்கமிட்டு பானைக்குள் அடைந்தார். அப்போது அந்த பெண்மணி மயங்கி விழுந்தார். அந்த ஜின் பாபா மேலும் ஒரு சிகப்பு துணியில் இந்த மண்பானையை கட்டி சில மந்திரங்கள் ஓதி அவரின் உதவியாளரிடம் கொடுத்து அதை வெளியே கொண்டு காட்டிற்குள் பூமிக்குள் ஆழமாக தோண்டி புதைக்க சொன்னார்.
ஓடு ஓடு. 15 வருஷமா புடிச்சிருக்கியா நீ? அந்த பொண்ணை 15 வருஷமா புடிச்சு. இன்னைக்கு ஒரு முடிவு தான் உனக்கு. இன்னைக்கு ஒரு முடிவு காலம் தான் உனக்கு. இன்னைக்கு ஒரு முடிவு காலம் தான் உனக்கு. இன்னைக்கு அழிச்சிடுறேன் உன்னை, இது அழிச்சிடுறேன் உன்னை. இன்னைக்கு உன்னை அழிச்சிருவேன், அழிச்சிருவேன், அழிச்சிருவேன்.
ஒரு வழியாக அந்த பெண்மணியை ஊதுவத்தியை அவர் காட்டிய போது அந்த பெண்மணி மெதுவாக சாந்தமானார். ஆன்மீகத்தில் நிறைய செய்திகளை பார்த்துட்டே வரோம். அந்த வகையில நம்மளுடைய ஜின் பாபா அவர்கள் ஜின் ஓட்டும் நிகழ்வை என்று செய்ய போவதாகவும் அதற்காக எங்களுக்கு இன்வைட் கொடுத்திருந்தாங்க. இந்த ஜின் பாபா ஜின் ஓட்டும் இடம் எங்க இருக்கு பாத்தீங்க அப்படின்னா, பொன்னேரி போகிற வழியில ஆண்டார்குப்பம் முஸ்லிம் நகர் பகுதியில இருக்கு. நாங்களும் அவங்க இன்வைட் பண்ண நேரத்துக்கு கரெக்டா போயிட்டோம்.
OS Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜின்னை பத்தின இன்டர்நெட்ல நிறைய விமர்சனங்கள் போயிட்டு இருக்கப்ப ஜின் எப்படி இருக்கோ, அது எந்த மாதிரியான பீப்புளை வந்து அட்டாக் பண்ணும், அது மட்டும் இல்லாம என்ன மாதிரி ஜின்னை ஓட்டுவாங்க அப்படின்ற நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம நேரிலையில பார்க்க போறோம். அதுக்காக எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜின் பாபாவை சந்திக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். இந்த வீடியோல ஜின்னை பத்தின நிறைய விவரங்களை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அந்த இடம் மற்றும் அங்கு இருந்த பொருட்கள் எல்லாமே எங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. நாங்க ஜின் பாபா வருகைக்காக காத்துட்டு இருந்தோம். மேலும் அங்கு அவருடைய உதவியாளர்கள் அந்த அறையை தயார் செய்து கொண்டிருந்தாங்க. ஜின் பாபா அவர்கள் அங்கு வந்து நின்று ஏதோ மந்திரங்கள் சொன்னார். அவர் மந்திரம் சொல்றதை பார்த்து எங்களுக்கு பயம் ஏற்பட்டது.
நாங்க உள்ள போறதுக்காக காத்துட்டு இருந்தோம். அப்போது ஒரு ஆண் வேகமா உள்ள இருந்து வெளியே ஓடினார். அதை பார்க்கும்போது ஏதோ ஒன்று இங்கு நடக்க போகுதுன்னு மட்டும் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஒரு பெண்மணி அவங்களோட சகோதரிக்கு எல்லா இடம் சென்று பார்த்தோம், இவளுக்கு இருக்கும் பிரச்சனை யாருமே தீர்க்கவில்லை என்றும் இந்த பாபா அவர்கள் ஒரு வாரத்தில் எல்லா பிரச்சனையையும் தீர்த்து விடுவார் என்று கேள்விப்பட்டு இங்கு வந்திருப்பதாக எங்களிடம் கூறினார். அதுக்கப்புறம் அவருடைய உதவியாளர் பாபாவிடம் சென்று ஒரு பெண் ஜின் ஓட்டுவதற்காக வந்திருப்பதாக அந்த பாபாவிடம் சொன்னார். அந்த பெண்மணி ஜின் பிடித்த பெண்ணை பாபாவிடம் அழைத்து சென்று உட்கார வைத்தார். அப்போது அந்த பெண்மணி தன்னுடைய தங்கைக்கு எல்லோரும் பேய் பிடித்திருப்பதாக கூறியதாகவும், பின்னர் ஒரு சிலர் இவளுக்கு ஏதோ ஒரு பேய் விட சக்தி வாய்ந்த ஏதோ பிடித்திருக்கிறது, அதாவது ஜின் போன்று ஏதோ ஒன்று பிடித்திருப்பதாக அந்த ஜின் பாபாவிடம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பெண்மணி முகத்தை பார்க்கும்போது எங்களுக்கே கஷ்டமா இருந்துச்சு. எல்லா கோவில் எல்லா இடத்திற்கும் என் சகோதரியை அழைத்து சென்றும் அவருக்கு சரியாகவில்லை என்று அந்த பெண்மணி கூறினார். அப்போது அந்த ஏதோ பிடித்துள்ள பெண்ணிடம் யார் நீ என்று கேட்டார் அந்த பாபா.
யாரையா நீ?
நான் யாருன்னு நீயே சொல்லு.
பிசாசியா? காட்டேரியா? ரத்த காட்டேரியா? பிடாரியா? குட்டி சைத்தானா?
இல்ல.
ஜின்னா?
ஆமா.
சரிதான் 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 சரிதான். என்ன பண்ண போற அந்த ஜின்னை இப்ப நீ? அந்த பொண்ணை என்ன பண்ண போற?
அந்த பொண்ணை ஏன் கூட தான் கூட்டு போவேன். எனக்கு வேணும்.
எதுக்காக அந்த பொண்ணு பிடிக்கும் உனக்கு?
அவ அழகு.
சரிதான் சரிதான்.
அழகு, அதுக்காக தான் அவளை பிடிச்சிருக்கேன்.
ஆ
அவ எனக்கு வேணும்.
ம்.
மேலும் அந்த பாபா அவர்கள் அந்த பெண்மணியிடம் சில கேள்விகளை கேட்டார்.
பேர் என்னம்மா?
உனக்கு தான் தெரியும்ல, கண்டுபிடி.
அப்ப பேரை சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
ஆனா பெண்ணா நீ? பேய ஆனா பெண்ணா நீ?
ஆனா ஆஹா.
பேயா? பிசாசியா?
ஆஹா.
காட்டேரி?
இல்ல.
குட்டி சைத்தான்?
இல்லையே.
ஜின்னா?
ஆமாடா.
கெட்ட ஜின்னு.
ஆ.
சரிதான். இந்த பொண்ணை எதுக்கு பிடிச்ச? எதுக்கு பிடிச்ச?
அவளோட அழகுக்காக தானே பிடிச்சேன்.
எத்தனை வருஷமா இருக்க?
15 வருஷமா இருக்கேன்.
15 வருஷமா இந்த பொண்ணுக்குள்ள இருந்து என்ன பண்ற? அந்த பொண்ணை நல்லது பண்றியா கெட்டது பண்றியா?
நல்லது பண்ணுவேன், கெட்டதும் பண்ணுவேடா.
எப்படியா நீ அழிஞ்சு போற இப்போ? வார்த்தைங்க விடுற நீ அழிஞ்சு போற இப்போ.
உன்னால முடிஞ்சா பாத்துக்கோ.
கொளுத்தி விட்டுற வேண்டாம் நானு.
பாத்துக்கலாம்.
ம் ம்
உன்னை விட எவ்வளவு பெரிய ஆள்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு.
ஆ
உன்னால முடிஞ்சது பாத்துக்க.
ம் என்ன சாப்பிடுவே நீ? பிரியாணி சாப்பிடுவியா? ரத்தம் குடிப்பியா?
நான் ரத்தத்தை தானே கொடுப்பேன்.
ஆடு ரத்தமா மாடு ரத்தமா?
நான் மனுஷ ரத்தம் தானே கொடுப்பேன்.
அந்த பெண்மணி பதிலுக்கு பதில் பேசியதால கோபமடைந்தார் அந்த ஜின் பாபா. அந்த பெண்மணி பதிலுக்கு பதில் பேசிக்கொண்டே இருந்ததால் கோபமடைந்த அந்த ஜின் பாபா அந்த பெண்மணியை மிரட்டினார். அந்த பெண்மணி பதிலுக்கு பதில் பேசிட்டே இருந்தாங்க. இதை பார்த்து கொண்டிருந்த அந்த பெண்மணியின் அக்கா அழுவதை நம்மால் காண முடிந்தது.
சரிதான் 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 சரிதான். இப்போ நீ ரத்தம் கேட்குற. மனுஷால் ரத்தம் வேணும்.
ஆமா,
இப்போ வேணுமா இல்லை கொஞ்ச நேரம் பொறுத்து வேணுமா இல்லை நீ சாகும்போது வேணுமா?
அத உன்னால முடியாது.
இதில் கோபமடைந்த ஜின் பாபா அவருடைய உதவியாளரிடம் கட்டு போட சொல்லி, அதாவது அந்த ஜின்னை ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக கட்டு போட சொன்னார்.
போடு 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 போடு.
வேணாம் வேணாம் பாபா, என்ன எதுவும் பண்ணிடாத. பாபா, என்ன எதுவும் பண்ணாத.
நிறைய பேசினிய நீ.
நீ ரொம்ப பண்ணாத.
என்ன என்ன பேசின நீ?
உன்னால பெரிய பெரிய ஆளா பாத்துட்ட. நீ ரொம்ப பண்ணாத.
பாத்துருவே பாத்துருப்ப பாத்துருவே பாரு.
வேணாம் வேணாம், போடாத போட.
இப்போ போகவே மாட்டேன். இதுக்குள்ள இருந்து வெளியே போக மாட்டேன் நீ. இப்போ
இப்போது அவருடைய உதவியாளர் வெள்ளை நிறத்தில் ஒரு மாவை எடுத்து அந்த பெண்மணி சுற்றி போட்டார் அந்த உதவியாளர். அப்போது அந்த பெண்மணி உதவியாளர் அந்த கோடை போடும்போது அதிகமாக கத்தி வேண்டாம் வேண்டாம் என்று கூறினார்.
போடு போடு.
பண்ணாத, என்ன ஒண்ணும் பண்ணாத.
15 வருஷமா நீ நீ அந்த பொண்ணை 15 வருஷமா பிடிச்சிக்கின்னு.
என்ன விட்டு, என்ன விட்டு,
இன்னைக்கு ஒரு முடிவு தான் உனக்கு. இன்னைக்கு ஒரு முடிவு காலம் தான் உனக்கு. இன்னைக்கு ஒரு முடிவு காலம் தான் உனக்கு.
என்ன விட்டு, நான் போயிடுறேன்.
இன்னைக்கு அழிச்சிடுறேன் உன்னை, இது அழிச்சிடுறேன் உன்னை.
என்ன எதுவும் பண்ணாத, என்ன எதுவும் பண்ணாத.
இன்னைக்கு உன்னை அழிச்சிடுவேன் அழிச்சிருவேன் அழிச்சிருவேன்.
நான் போயிடுறேன்,
ஒரு வழியாக அந்த பெண்மணியை ஊதுவத்தியை அவர் காட்டிய போது அந்த பெண்மணி மெதுவாக சாந்தமானார்.
நீ பெரிய எங்க பெரிய சின்ன நீ எங்க ஆடு பார்க்கலாம்.
நான் போயிடுறேன், விட்டு.
யார் ஆடு பார்க்கலாம்?
ஆனால் மறுபடியும் அந்த ஜின் பெண் உருவத்திலிருந்து
இந்த ஜின்னுகளை பெரிய ஜின்னு
பெரிய சின்னா
மறுபடியும்
ஆமா,
எங்க சிரி பார்க்கலாம்?
ஆக்ரோஷமாக கத்தியது.
எங்க சிரி?
உன்னை என்ன பண்ணுவேன் பாரு.
இல்ல இல்ல சிரிய பார்க்கலாம். இல்ல இல்ல பத்தல பத்தல பத்தல. பெரிய சின்னுன்ற எத்தனை பேர் ரத்தத்தை குடிச்சுக்கிற நீ? எத்தனை பேர் ரத்தத்தை குடிச்சுக்கிற?
கணக்கே இல்லையா?
கணக்கே இல்ல.
ஆமா
இப்போ என்ன பண்ண போற? இந்த பொண்ணை இட்டுன்னு போப் போறியா?
ஆமா.
எங்க இட்டுன்னு போப் போற? எங்க? சுடுகாட்டுக்கா?
ஏன் இடத்துக்கு போயா?
எங்க உன் இடம்?
இடம் இருக்கு,
எங்க எங்க உன் இடம்?
இருக்கு.
ஜின்னு இருக்கிற இடமே இருக்கா? நீ ஜின்னுக்கு தலைவனா?
ஆமா ஆமா.
பேரு என்ன? பேரு
உனக்கே தெரியும்.
எனக்கு தெரிய வேண்டியது இல்ல, ஜனத்துக்கு தெரியணும். பேரு பேரு எங்கேயுமே பேர் சொல்லலையாமே நீ.
நான் சொல்ல மாட்டேன். என்ன விட்டுரு.
ஏன் பேர் சொல்ல மாட்டேன்ற?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
ஏன் சொல்ல மாட்டேன்ற? அதெல்லாம் தேவையில்ல. பேரு சொல்லு, நீ பேரு சொல்லு.
நான் சொல்ல மாட்டேன்.
பேரு பேர் சொல்லு.
முடிஞ்ச உன்னால தெரிஞ்சுக்கோ, பார்க்கலாம்.
பேர் அதெல்லாம் நான் தெரிஞ்சுப்பேன், ஜனத்துக்கு தெரியணும். பேரு சொல்லு, பேரு சொல்லு.
சொல்ல முடியாது, முடியாது.
வாட விடுறேன் பாரு உன்ன.
விட்டுரு, என்ன விட்டு வேணாம். விட்டுரு, விட்டுரு, வேணாம், விட்டுரு, என்ன விட்டுரு, வேணாம், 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 விட்டுரு, விட்டுறியா?
எவ்வளவு பேசின நீ, எவ்வளவு பேசின நீ? ரீசெண்டா உன்னை சொன்ன நானு, போயிடு போயிடு போயிடுன்னு சொன்ன.
அந்த ஜின் பதிலுக்கு பதில் பேசியது. உடனடியாக மறுபடியும் இன்னொரு கட்டு போட சொன்னார் அந்த ஜின் பாபா.
ஜின்னா நீ? ஜின்னா?
ஆமா
ஆமா. எந்த ஜின்னு? அனாதி ஜின்னு நீ.
ஆமா ஆமா
பேர் இல்லை உனக்கு, அம்மா இல்லை உனக்கு, அப்பா இல்லை உனக்கு, அனாதி ஜின்னு.
ஆமா ஆமா ஆமா.
பேர் சொல்லு இப்போ.
அது உனக்கு தேவையில்லையா?
அத பேர் சொல்லியா?
அதெல்லாம் தேவையில்லை உனக்கு.
என் பேரு கேளு, ஜின் பாபா. இப்ப நீ யாரு? உன் பேரு சொல்லு.
நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன்.
ஏன் நீ சொல்ல? ஐஸ்வர்யம் பாரு நானு. சொல்லு சொல்லு. ஆ ஆ இவ்வளவு தானே பலம் உனக்கு.
என்ன?
எங்க சிரி நீ பார்க்கலாம், எங்க சிரியம் பார்க்கலாம், சிரியம் பார்க்கலாம். உன் பலம் பத்தல, பலம் பத்தல, பலம் பத்தல. போடுறா போடுறா, கட்டு போடு, கட்டு போடு, கட்டு போடு, கட்டு போடு, போடு போடு போடு, கட்டு போடு, போடு போடு.
வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டு, நான் போயிடுறேன்.
என்ன என்ன பேசுன நீ? கொஞ்சம் நெஞ்சமா பேசுன நீ? ஆ என்ன பேசுன, என்ன பேசுன நீ? ஆ ஆ போடு, கட்டு போடு.
கட்டுப்படாத, விட்டு, நான் போறேன், நான் போறேன்.
ஆ போகக்கூடாது நீ. எங்க போற, எங்க போற?
விட்டு விட்டு,
பர்மேட்டா போறியா, ஏமாத்துறதுக்கு போறியா?
பர்மனண்டா போயிரு.
மறுபடியும் அந்த பெண்மணி மீது ஒரு தீர்த்தத்தை தெளித்தார் ஜின் பாபா. அந்த தீர்த்தத்தை தெளித்து தெளித்து அந்த ஜின்னை ஓட்டினார் அந்த பாபா.
ஷூ. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பேசுனிய, பேசு.
விட்டு விட்டு விட்டு, விட்டு விட்டு, விட்டு, நான் போயிடுறேன், என்ன விட்டுரு, விட்டுரு.
எங்க பேசு, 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 எங்க பேசு, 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 பேசு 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 பேசு. போயிடுவியா நீ? போயிடுறியா? போயிடுறியா?
நான் போயிடுறேன், என்னை விட்டுரு, என்ன போயிரு, விட்டுரு, போயிரு, போயிரு, போயிரு,
போயிடுறியா? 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 கண்டிப்பா போயிடுவியா? கண்டிப்பா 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 போயிடுவியா? கண்டிப்பா கண்டிப்பா போயிடுவியா? போயிடுவியா? போயிடுவியா?
அதுக்கப்புறம் நடந்ததுதான் எங்களை ரொம்பவே ஆச்சரியப்படுத்தியது. ஒரு மண்பானை எடுத்து அந்த பெண்மணியின் கையில் இருந்த வளையலை கழற்றி அந்த பானையில போட்டு ஒரு திரியை பத்த வைத்து அந்த பெண்மணியுடன் பேசிக்கொண்டே அந்த பெண்ணுக்குள் பிடித்த ஜின்னை மண்பானைக்குள் அடக்க முயன்றார் அந்த ஜின் பாபா.
சொல்லுங்க. எங்கப்பா அது எடுத்து போடு, கொளுத்து கொளுத்து போடு.
ஐயோ ஐயோ, என்னை விட்டுரு, என்னை விட்டுருப்பா.
வா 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 வா, இங்க வா வா, இங்க வா.
ஐயோ, நான் போறேனே, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, என்னை விட்டுருங்க.
இறங்கு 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 இறங்கிடு இறங்கிடு இறங்கு.
ஐயோ, நான் போயிடுறேனே.
இது லாஸ்ட் லாஸ்ட். போ நீ போ. சாவு சாவு, கெட்ட சின்ன சாவு, கெட்ட சின்ன சாவு, கெட்ட சின்ன சாவு, சாவு. போ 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 போ.
இறுதியாக ஜின் பாபா அவர்கள் ஒரு வழியாக அந்த பானைக்குள் ஜின்னை சாவு கட்ட ஜின்னு சாவு என்று முழக்கமிட்டு பானைக்குள் அடைத்தார். அப்போது அந்த பெண்மணி மயங்கி விழுந்தார். அந்த ஜின் பாபா மேலும் ஒரு சிகப்பு துணியில் இந்த மண்பானையை கட்டி சில மந்திரங்கள் ஓதி அவரின் உதவியாளரிடம் கொடுத்து அதை வெளியே கொண்டு காட்டிற்குள் பூமிக்குள் ஆழமாக தோண்டி புதைக்க சொன்னார். இதை பார்த்து கொண்டிருந்த நாங்க அந்த ஜின் பாபாவிடம் சென்று ஒரு சில கேள்விகளை கேட்டு விளக்கம் கேட்டோம்.
என்னம்மா வணக்கம்.
வணக்கம் பாபா.
சொல்லுங்க.
என்ன நடக்குது பாபா இங்க? நாங்க ஏதோ ஒரு விஷயம்னு எங்களை கூப்பிட்டீங்க, ஜின் ஓட்டுறதுன்னு. இங்க பார்த்தா எனக்கே ரொம்ப பயமா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து இங்க அவங்க அப்படி கத்துறாங்க, நீங்க ஏதோ பானைலாம் வச்சு ஓட்டுறீங்க. என்னதான் பாபா இங்க நடக்குது?
5 வருஷமா ஒரு ஜின்னு பிடிச்சிக்கிது ஒரு பொண்ணை.
ஆ
கோயிலுக்கு இட்டுன்னு போய்க்கிறாங்க, தர்கா கிட்டுன்னு போய்க்கிறாங்க, சர்ச்சுக்கு இட்டுன்னு போய்க்கிறாங்க, நிறைய இடத்துல இட்டுன்னு போய் அந்த ட்ரீட்மெண்ட்டை பார்த்துக்கிறாங்க.
ஆ ம் ஆ
ஏமாற்றிக்கிறான் அவன். போகிறேன்றான் போகிறதில்ல, போகிறேன்றா போகிறதில்ல, போகிறேன்றா போகிறதில்ல.
ம்
இப்போ என்னாண்ட வந்து மாட்டினான்.
ம்
ஆனால் ஒன்று லாஸ்ட்டு மட்டும் பேரை சொல்ல அவன் அழிச்சு விட்டேன் நான்.
நான் கேட்டுட்டு தான் பாபா இருந்தேன். எனக்கு வெளியே இருந்து பாக்குறப்ப ரொம்ப பயமா இருந்தது. என்னடா நடக்குது இங்க, ஜின்னு ஓட்டுறதுன்னு கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு எனக்கு அவ்வளோ பயமா இருந்தது.
என்ன பண்ணுறதம்மா, நான் பேயின்னு நினச்சேன், பிசாசுன்னு நினச்சேன், காட்டேருன்னு நினச்சேன், ஒன்றுமே இல்லையா.
ஆ
ஜின்னா 5 வருஷமாக பிடிச்சினுக்கிறானா, அந்த பொண்ணு அழுகுக்கு பிடிச்சிட்டானா, ரத்தத்துக்கு பிடிச்சிட்டானா, முடிக்கு பிடிச்சிட்டானா, போகமாட்டேன்றான்.
ம் ம்
அவன் குடிச்சா ரத்தம் தான் குடிப்பானா, அவன் சாப்பிட்றதே இல்லை, ரத்தம் தான் குடிப்பானா. இப்போ இந்த பொண்ணை இட்டுன்னு போயிருன்னு சொல்கிறான்.
ம் ம்
இப்போ நான் எப்படி விடுறது? என்ன நம்பி இட்டாந்துக்கிறாங்க.
ம்
நான் ஜின்னு ஓட்டுறவன், கெட்ட ஜின்னு ஓட்டுறவன், நல்ல ஜின்னு வச்சு வேலை செய்கிறவன். இப்போ கெட்ட ஜின்னு வந்துடுச்சு, நல்ல ஜின்னை வச்சு அழிச்சிட்டேன் அவனை.
ம் ம் ம்
இன்னைக்கு அவனுக்கு நிரந்தரமாக அழிச்சிட்டேன்.
ஆ
நல்ல ஜின்னை வச்சு கெட்ட ஜின்னை அழிச்சிட்டேன்.
பாபா, இப்ப பார்த்தோம்னா நீங்க எப்பயுமே இந்த பானை அதெல்லாம் எங்க கிட்ட காட்டினதே இல்ல, நாங்க அதை பார்த்ததே இல்ல. திடீர்னு இன்னைக்கு வந்து பானை எல்லாம் எடுத்துட்டு போறாங்க, பானையில அடக்குறீங்க. எப்படி பாபா இது எப்படி வந்தது ஜின்னுன்னு கண்டுபிடிச்சீங்க?
அதாவதுமா காட்டினது இல்லைன்னா சில ஜின்னுங்க வருவாங்க, நார்மலாக இருப்பாங்க, பிடிச்சி அடிச்சு விட்டுருவேன்.
ம் ம்
இவன் ஜின்னுக்கு தலைவனா, 5 வருஷமாக பிடிச்சினுக்கிறான்.
ம்
இவன் என்ன அழிக்கணும்னு ஏற்பாடு பண்ணிட்டேன், அழிச்சிட்டேன், பானையில் போட்டு மூட்டேன்.
ம்
இப்போது இந்த பானை நான் வந்து பள்ளம் தோண்டு பொதிச்சிடுவேன்.
ம்
திரும்ப அந்த ஜின்னு வெளியே வரணும்னா யாருன்னா அந்த பானையை தோண்டி எடுத்தாங்கன்னா வெளியே வந்துடுவான்.
ம் ஓ
ஆனால் ஒன்று வெளியே வராத மாதிரி கண்டிப்பாக ஒரு இடத்துல தோண்டி போச்சிருவோம்.
ம்
இன்னியோட முடிஞ்சுது. இந்த மாதிரி ஜின்னுங்க நிறைய நிறைய இருக்குதுமா. இவன் கெட்டவன்.
ஆ ஓகே.
இப்போ என்னாண்ட இருக்கிற நல்ல ஜின்னு, நல்ல ஜின்னை வச்சுட்டு கெட்ட ஜின்னை அழிச்சிட்டேன்.
ம்.
எங்களுக்கு ஜின் ஓட்டுவதை பற்றி மிக தெளிவாக எங்களுக்கு எடுத்துரைத்து சில சந்தேகங்களுக்கும் விளக்கம் கொடுத்தார் அந்த ஜின் பாபா. அதாவது ஜின் பாபா அவர்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு வாரத்தில் தீர்வு கொடுப்பதாக எங்களிடம் கூறினார்.
கணவன் மனைவி பிரச்சனை, தொழில் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, காதல் பிரச்சனை, சினிமா பிரச்சனை, வெளிநாட்டு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பில்லி சூனியம் ஏவல் பிரச்சனை, பேய் ஓட்டுதல், கழிப்பு எடுத்தல், கண்டிஷ்டி, எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் நம்பி வாங்க. 5 நாளுக்குள்ளே முடிச்சு தரேன் நான்.
ஒரு வழியாக நாங்க அந்த ஜின் பாபாவிடமிருந்து பயந்த முகத்துடன் நாங்க விடைபெற்றோம்.
இன்னைக்கு நம்ம ஜின் பாபாவை பார்க்க வந்த இடத்துல ஜின் ஓட்டுற இடத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது, ஒரு தனி நபரை ஒரு ஜின் எத்தனை வருடங்களா கஷ்டப்படுத்துச்சு, ஸோ அந்த எந்த அளவுக்கு ஒருத்தர் மேல ஆளுமையா இருந்தது அப்படின்றத நேரடியாவே நம்ம பார்த்தோம். ஸோ இதே மாதிரி வேற ஒரு சுவாரஸ்யமான எபிசோட்ல வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அபிநயா.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.